திருநங்கைக்காக அந்த எடுத்துக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. திருநங்கையை வந்து அவங்க லவ் பண்ணுற மாதிரி எடுத்து திரும்ப ஒரு இது பண்ணி இது பண்ணுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. படம் நல்லா இருக்குது, இது பண்ணுறாங்க, படம் நல்லா இருக்குது.
படத்துல மெயின் என்ன சொல்ல வராங்க?
படத்தை வந்து இப்போ லவ் பண்ண ஸ்டோரி அந்த இது பண்ணுறதால இது பண்ணி திருப்பி அவங்க வந்து வெளியே வந்து ஆண்களுக்கு போகாத அளவுக்கு அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. கண்டிப்பாக படம் நல்லா பார்க்கணும், ஜனங்கள் பார்க்கணும்.
படம் நல்லா இருக்கு. Okay.
Thank you.
வராங்க.
அணிவகுப்பாக இதுவாக இருக்காங்க. நல்லா எல்லாருமே இது சண்டை சீனு நல்லா ஒரு இதுவாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா பார்க்கலாம், நல்லா இருக்குது படம்.
படம் நல்லா இருந்தது.
ஆ சரீரம் படம் சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஸ்கிரிப்டு, ஸ்டோரி, சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாம் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
என்ன மெசேஜ் சொல்றாங்க?
டிரான்ஸ்ஜெண்டராக மாறுறவங்களுக்கு வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம், தனி மரியாதை, உரிமை, கடமை எல்லாமே உலகத்தில் இருக்குங்கிறத காமிக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம எல்லாருமே மதிக்கணும், ஒதுக்கி வைக்கக்கூடாதுங்கிறது தான் படத்தோட கான்செப்ட்.
கிளைமேக்ஸ்
ஆ சூப்பராக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி, வேற லெவல், நல்லா இருந்துச்சு.
ஏங்க சூப்பராங்க. நான் நானும் ஒரு ஆர்டிஸ்ட்டு தான். எனக்கு இந்த படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. எப்படின்னா ஒவ்வொரு சீனுமே நம்ம எதிர்பார்க்காத மாதிரி இருக்குது. எவ்வளோ படம் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி நம்ம ஒரு படம் இந்த காதலுக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னுலாம் நம்ம நினச்சி எத்தனையோ நடந்திருக்கு. ஆனால் காதலுக்காக அவங்க உருவத்தையே மாற்றிட்டு அவங்க சந்தோஷத்தெல்லாம் இழந்துட்டு அவங்க காதலுக்காக நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தில் தான் நான் பார்த்துருக்கேன். டேரக்டரு இதே மாதிரி நல்லா இருக்கு படம். அவர் இன்னும் இதே மாதிரி இன்னும் நிறைய படம் எடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். குடும்பத்தோடு பார்க்கலாம். பேக்ரவுண்டு, காமெடி, ஆக்டர்ஸுங்க, புது ஆக்டர்ஸுங்க, பின்ன அவங்கள குழந்தை, அந்த ஹீரோயினியோட அப்பா, அவங்களாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் பார்க்கலாம்.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸில் தாங்க ஒரே சீனில் தூக்கி கலக்கிட்டாரு. ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கிளைமேக்ஸில் அப்படியே கலக்கிட்டாரு.
படம் நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குங்க. அஹ் படம் எல்லாருமே பார்க்கலாம் ஃபேமிலியோட. டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. எல்லாருமே வந்து எப்பொழுதும் லவ் ஸ்டோரி அந்த மாதிரி எடுத்துட்டு இருப்பாங்க. இது லவ் ஸ்டோரியும் எடுத்திருக்காங்க. பேரண்ட்ஸுக்கும் இதில் ஒரு மெசேஜ் இருக்கு. பேரண்ட்ஸை வந்து நம்மளோட பசங்களை வந்து அவங்களோட லவ்வை நல்ல முறையில இருந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம அக்செப்ட் பண்ணாத நம்ம வீட்டில் நம்ம விபரீத முடிவு எடுக்கும் பொழுது தான் பசங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தோணுது. அந்த வழியில பசங்களை போக விடாம பேரண்ட்ஸ் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி அவங்க டிரான்ஸ்ஜெண்டராக மாறினதுக்கு அப்புறமா அவங்க நிறைய ப்ராப்ளம் தான் ஃபேஸ் பண்றாங்க. அந்த மாதிரி நம்ம சமூகம் அவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும். அந்த மெசேஜ் நல்லா கொடுத்துருக்காங்க. படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சரீரம் நேமுக்கு ஏற்ற மாதிரியே டிஃப்ரெண்ட்டான மூவி தான். ஸோ கம்மி பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கேற்ற ஒர்த்து அவங்க வந்து கண்டிப்பாக போட்டிருக்காங்க. ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து ரெண்டு பேருமே புது முகமாக இருக்காங்க. அவங்க இன்னும் மேலே வளரணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வாழ்த்திக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸுக்காக வந்து எடுத்த மூவிஸ் மாதிரி எனக்கு தெரியுது. மூவி மாதிரி இல்லை, லவ்வர்ஸுக்காகவே தான் எடுத்திருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாமே பிரேக்கப் ஆன உடனே இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க அப்படி பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து போய்கிட்டே இருக்காங்க. பட் இது வந்து நான் லவ்வுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் நான் போவேன் அப்படின்றத வந்து இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ திருநங்கையா மாறுறது, ஆண் வந்து பெண்ணாகவும் பெண் வந்து ஆணாகவும் திருநங்கையா மாறுறதை வந்து இந்த படத்துல நல்லா ஒரு அழகான ஒரு இதுவாக காமிச்சிருக்காங்க. திருநங்கைகளுக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, அதை வந்து மாற்றுறது அதெல்லாம் எவ்வளோ ஒரு ஒரு பெயின், அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபீல் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ சென்டிமெண்ட்டு ஒரு ரெண்டு கானா சாங்ஸ் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காலேஜ் லைஃப்லலாம் வந்து கானா சாங்ஸ் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சென்டிமெண்ட்டு வந்து பார்த்தோம்னா வந்து லாஸ்ட் வந்து ஒரு சாங் ஒன்று போட்டாங்க, வலிகள் நிறைந்த வாழ்க்கை சொல்ல இல்லை விழிகளின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சாங் வந்து கொஞ்சம் லைட்டாக எனக்கு ஹார்ட் டச் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் சென்டிமெண்ட்டுன்னு பார்த்தோம்னா அவங்க அப்பா பொண்ணை தேடி வந்து போகிறாரு. அந்த போற இடத்துல வந்து தான் தான் பொண்ணுன்றதே தெரியாம ஒரு ஃபீல் பண்ணிட்டு வராங்க. திருப்பி அந்த அகைன் அந்த சாமியார் கிட்ட வந்து கேட்க வரும்போது இதுதான் உன் பொண்ணுன்னும் போது அந்த நம்ம பொண்ணு வந்து இப்படி மாறிட்டாளேன்ற அந்த ஒரு ஏத்துக்க முடியாம அவங்க அப்பா இறக்குறது அந்த இடத்துல கொஞ்சம் சென்டிமெண்டா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது?
அது அந்த அதுதான் கிளைமேக்ஸ். இது கிளைமேக்ஸ் வந்து திருப்பி அகைன் வந்து அவங்க கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு இது பண்ணி அகைன் திருப்பி அவங்க நார்மல் லைஃபுக்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த பட்டதாரிகளுக்கு ஒரு சொசைட்டி வந்து வேலை வாய்ப்பு கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் கிளைமேக்ஸ் என்னன்னா அந்த இன்ஜெக்ஷன் மூலயமா வந்து மாறும்போது அவங்க பையன் வந்து திருநங்கையா மாறிடுறாங்க. அது ஒரு ஷாக்கிங், அதை எடுத்துட்டு வந்திருக்காங்க.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பார்க்கலாம். Thank you.
சரீரம் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கதை வந்து ஒரு கத்தி மேல நடக்கிற ஒரு கதையை தான் வந்து முதல் படத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. கத்தி விட்டு என்னன்னா, யூஸ்வலாக வந்து ஒரு காதல் படத்தில் வந்து கத்தியை வந்து ஒன்று லவ்வரோட பேரண்ட்ஸுகள் தான் எடுப்பாங்க. இதை வந்து லவ்வர்ஸ் எடுத்திருக்காங்க கத்தியை. ஆனால் கத்தி எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அது அதை சொல்லிட்டோம்னா ட்விஸ்ட்ன்றது உடஞ்சிரும். முதல் படத்துலேயே ஒரு டைரக்டர் பெரிய விஷயம், அதுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். தவிர இதில் மியூசிக் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் திரு பாரதிராஜா அவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. நீங்கள்
ஆ பெஸ்ட்டு. ஆ ஆ ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். இந்த சரீரம் படம் பார்த்தோம் நாங்கள் எல்லாம் எல்லாருமே டேரக்டர்ஸ் தான். இந்த படம் வந்து எங்களுக்கு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. என்னென்னா, நண்பர் சொன்னபடி இது கத்தி மேலே நடக்கூடியது. ஆனால் அதை அவர் சாமர்த்தியமாக செஞ்சு முடிச்சிட்டாருன்னு தான் சொல்லுவேன். ஆஹ் ஒருத்தர் கேட்டார், எப்படிங்க ஒரு ஆண் பெண்ணாக மாற முடியுமா, ஆண் பெண் ஆணாக மாற முடியுமான்னு. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு சிந்த சிந்தனையை எடுக்கிறது தான் ஒரு டேரக்டரோட ஒரு ஒரு ஸ்பெஷல் திங். அதை வந்து அவர் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த படம் கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கணும். ஒரு புது முயற்சி, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
ஒரு ஒரு புத்தகமாக வர வேண்டிய படத்தை வந்து ஒரு விஷுவலாக காமிச்சிருக்கிறது அவங்களோட டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் தான்.
ஆ இது ஒரு நாவல் மாதிரி உள்ளது.
நல்ல விஷயம். நாவல் தான், நாவல் ஸ்டோரி.
நீ சொல்லு. ஆ சொல்லு.
போதும், வாங்க போதும்.